விஜய்க்கு கரூர் செல்வதற்கு உரிமை உள்ளதால் காவல்துறையிடம் இசைவு பெற தேவையில்லை என கூறியுள்ள பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராசா, தமிழ்நாட்டில் உள்ள தெருப்பெயர்களில் சாதி பெயர்களை எடுத்தாலும் உணர்வுகளை மாற்ற முடியாது என தெரிவித்துள்ளார்.
ஒரு துயரமான சம்பவம். அந்த சம்பவத்துக்கு யார் காரணம்? இந்த திமுக அரசாங்கம் காரணம். ஏன்னு சொன்னா, விஜய் பொதுக்கூட்டம் உங்க அனுமதி வாங்கி தானே போட்டிருக்காரு, போலீஸ் அனுமதி கொடுத்துருக்கல, அப்ப பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கடமை இல்லையா? அதனால தான் நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து. ஃபார் டிரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டிஸ், கடமை தவறியதற்காக முதல்ல கரூர் மாவட்ட எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணுங்க. முதல் குற்றவாளி இந்த அரசாங்கம், இந்த எஸ்பி. இதெல்லாம் ஜாதி பேரை எடுக்கிறேன் கொள்றேன்னு நான் கேட்கிறேன். நீங்க தெருவில் இருக்கிற ஜாதி பேர் எடுத்திருக்கீங்க. நாடகம் போட்டாலும் இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல, கல்வி நிலையங்கள்ல ஜாதி வெறி வந்திருக்கிறதுக்கு யார் காரணம்? திமுக தான். ஆனா மனசுல ஜாதி இல்லை, அதனால ஜாதிய வன்மங்கள் அரங்கேற்றப்படவில்லை. ஆனால் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு வந்த பிறகுதான் தெரு பேர்ல ஜாதி எடுக்கிறேன்னு எடுக்கிறாங்க. ஆனா மக்கள் மனதுல ஜாதிய உணர்வுகள் இருக்கிறது. அதனால அது இல்லாம இருக்கணும்னா ஒழுக்கம் வேணும். ஒழுக்க கல்விக்கு விரோதமானது திமுக. அதனாலதான் இவங்க ஜாதி பேரை எடுத்தாலும் அந்த உணர்வை மாற்ற முடியாது.